ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு கமலஹாசன் வந்துட்டு ஜாதி ரீதியிலான ஆதரவு கொடுக்கறதா இப்போ நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா புகார் வச்சுட்டு வராங்க. தமிழில் மனிதன் அப்படிங்கிற படம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் வெளியாகி இருந்துச்சு. அதில் ஒரு காட்சியில் பார்த்தீங்கன்னா வக்கீலாக வர பிரகாஷ் ராஜ் நீதிபதியாக இருக்கிறவங்க கிட்ட ஆஜராகிற நேரத்தில் கோர்ட்டு கேஸை தாண்டி பர்சனல் விஷயங்களை பேசுவார். நீதிபதியே வக்கீல்கிட்ட உதவி கேட்கறது போல கூட அந்த காட்சிகள் இருக்கும். ஸோ தானும் நீதிபதியும் எவ்வளோ நெருக்கம் அப்படிங்கிறத காட்டுற வகையில் அந்த காட்சியில் பிரகாஷ் ராஜ் நடிச்சிருப்பார். தனக்கு நீதிபதி கிட்ட ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக அவரோட அந்த பேச்சு ஆக்சுவலி அமைஞ்சிருக்கும். அதே ப்ரிவிலேஜோட தான் மாயாவும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில் இருக்கிறதா புகார்கள் வைக்கப்படுது. கமலஹாசனோட விக்ரம் படத்தில் நடித்தவங்க அப்படிங்கிறதுக்காக மாயாவுக்கு சலுகைகள் கொடுக்கப்படுறதா புகார்கள் பார்த்தீங்கன்னா வைக்கப்படுது. அதுலேயும் போன வாரம் என்னவாக ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்டப்போ பலருமே பார்த்தீங்கன்னா கமல் சாரோட நடிக்கணும், கமல் சாரை இயக்கணும் இந்த மாதிரியா சொன்னப்போ கூட மாயா பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் தன்னுடைய ப்ரிவிலேஜை காட்டிக்கிற காட்டிக்கிற வகையாக நான் லோகேஷ் கனகராஜ் கிட்ட ஏற்கனவே ஸ்கிரிப்ட் ஒன்று கொடுத்துட்டேன் இந்த மாதிரியா சொன்னாங்க. அதாவது கமல் அண்ட் லோகேஷ் வந்துட்டு நெருக்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் நானும் லோகேஷுக்கு நெருக்கம் தான் அப்படிங்கிறத காட்டிக்கிற விதமாக தான் தன்னுடைய ப்ரிவிலேஜை காட்டுற விதமாக அவங்க பேசினதாகவும் புகார்கள் வைக்கப்படுது. இப்படிப்பட்ட நிலையில தான் பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில் நடிகை மாயாவுக்கு நடிகர் கமலஹாசன் ஜாதி ரீதியிலான ஆதரவு கொடுக்கிறதா நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா புகார் வச்சுட்டு வராங்க. அதாவது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே ஜாதி பின்புலம் கொண்டவங்க அப்படிங்கிறதுனால இங்கே ப்ரிவிலேஜை காட்டுறாங்க, பாகுபாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா புகார்களை தொடர்ந்து வச்சுட்டு வராங்க. முக்கியமாக ஒரு முறை நிக்ஷனோட ஏரியா பற்றி தினேஷ் பேசினதுக்கு திட்டின கமலஹாசன் ஒரு நாள் முழுக்க மாயா ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஸ்டைலில் பேசினதை அவர் கேள்வியே கேட்கல. டீச்சர் ரோல் அப்படின்னதுமே ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஸ்லாங்கை தேர்வு செஞ்சது ஏன், மற்ற ஜாதியில் டீச்சரே இல்லையா அப்படிங்கிற கேள்வியையும் கமலஹாசன் வந்துட்டு எழுப்பலை. அதே போல் ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுக்காக விசித்ராவும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஸ்லாங்கில் பேசினாங்க. வேற ஜாதி மாணவர்கள் முதல் பெஞ்சிலேயே இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியையும் கமல் சார் எழுப்பலை. ஸோ இந்த மாதிரியா நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்கள் செஞ்சுட்டு வராங்க. இது வரைக்குமே மாயா பலமுறை தவறு செஞ்சும் மோசமாக நடந்தும் என்ன செஞ்சாலுமே கமல் சார் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நினைப்பில் இருந்தும் கூட கமல் சார் இதை பற்றி எல்லாமே கேள்வி கேட்கவே இல்லை. பக்கத்தில் இருக்கிற பூர்ணிமாவை திட்டுற கமல் சார் மாயாவை திட்டுறதே கிடையாது. இதனால் கமலஹாசன் ஜாதி ரீதியிலான ஆதரவு கொடுக்கறதா நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா புகார் வச்சுட்டு வராங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்குற கமலஹாசன் சார் தான் கடுமையான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வராரு. கமலஹாசன் ஒருதலை பட்சமாக இருக்கிறாரு, அவர் எடுக்கிற முடிவுகள் எதுவுமே சரியில்லை, அவர் பிரதீப்பை விசாரிக்காம அனுப்பிட்டாரு, அவருக்கு ரெட் கார்டு கொடுத்தது தவறு, இந்த மாதிரியான விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா கமல் சார் மேலே வைக்கப்பட்டுச்சு. இப்போ அவர் மாயாவை தீவிரமாக ஆதரிக்கிறதும் மாயா கிட்ட மட்டும் நட்பா பழகுறதுமான விமர்சனங்களையும் அவர் சந்திச்சுட்டு வராரு.
அர்ச்சனாவை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா அவர் ஒருதலைபட்சமாக செயல்படுறதுமே கடுமையான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது. Kamal சாரோடைய இந்த செயல் அரசியலுக்கு வந்து பதவிகள் கிடைச்சாலுமே அவர் இப்படிதானே தவறான முடிவுகளை எடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களாகவும் மாறி இருக்குதான். இதனால் Kamal சார் கிட்ட அவருக்கு நெருக்கமானவங்க அரசியல் வாழ்க்கையே உங்களுக்கு போயிடும், வேண்டாம் சார் இந்த பிக் பாஸ் எல்லாம், இந்த பிக் பாஸ் மூலியமாக நீங்கள் உங்கள் பேரை கெடுத்துக்க வேண்டாம், இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் அதிகமாக Kamal சார் கிட்ட போகுதாம். தயவு செஞ்சு வெளியே வந்துடுங்க, இந்த மாதிரியா Kamal சாருக்கு நெருக்கமானவங்க எல்லாருமே Kamal சாருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வராங்களாம். இதனால் Kamal சார் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கவனம் செலுத்துகிற விதமாக பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற திட்டத்தில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள்.